டெக்னாலஜி வந்து நம்ம லைஃப்ல எல்லாத்தையுமே டச் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இப்போ it's touching something even deeper. என்னன்னா ஹியூமன் இன்டிமசி. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல மனுஷனோட ஃப்ரெண்டு, பார்ட்னர், லவ்வர் கூட ரோபோட்ஸா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. சோ இன்னைக்கு ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக் அண்ட் சீரியஸ் டாபிக் பத்தி பேச போறோம். என்னன்னா sex robots. So don't worry, இது வந்து அடல்ட் கான்டென்ட் கிடையாது. It's about science, psychology and society. Sex ரோபாட்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா it's humanoid machine. எதுக்கு டிசைன் பண்ணிருக்காங்கன்னா கம்பானியன்ஷிப் அண்ட் பிசிக்கல் இன்டிமசிக்காக. இது ஜஸ்ட் டாய் இல்ல. நிறைய ரோபோட்ஸ் இப்போ ArtificialIntelligence, sensor, movement, even பேச கூட செய்யுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சைனால சில companies already A I based robots release பண்ண ரெடியா இருக்காங்க. இது பேச பண்ணும், ரெஸ்பாண்ட் பண்ணும், கொஞ்சம் இமோஷனல் ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்கவும் பண்ணும், அதை காட்டவும் பண்ணும். சயின்ஸ்ல இது ஹியூமன் ரோபோட் இன்டிமசின்னு ஒரு புது ஃபீல்டு டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஸோ it's not about இந்த அடல்ட் ஃபேண்டசி எல்லாம் கிடையாது. It's about technology எப்படி நம்ம ஹியூமன் இமோஷனல் ஸ்பேஸ்ல என்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, இதுல கொஸ்டின் என்னன்னா இந்த மாதிரி ஒரு ரோபோட்டை எதுக்கு கிரியேட் பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன தெரியுமா? லோன்லினஸ் ப்ராப்ளம். நிறைய பேர் அழகா இருக்க மாட்டாங்க, சில குறைகள் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு கம்பானியன்ஷிப் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் தெரப்பியை யூஸ் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். கமர்ஷியல் சைட்ல பார்த்தா அடல்ட்டுக்கு மெயினா டெக் மார்க்கெட்டுக்கு புது இன்னோவேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கேட்டா இது டேஞ்சர்னு தான் சொல்லுவேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செக்ஸ் ரோபோட்ஸ்ல பெரிய சேஞ்ச் என்ன தெரியுமா? ஏஐயோட பிரைன்ஸ் தான். இப்போ ரோபோட்ஸ்லாம் சாட் ஜிபிடி மாதிரி பேச ஆரம்பிக்குது. உங்க நேம ஞாபகம் வச்சுக்குது, உங்க மூட் ஸ்விங்ஸ் கவனிக்குது, அண்ட் உங்களோட ஃபேவரட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்குது. And also realistic skin materials, facial expression. நீங்க இந்த சைட்ல இருந்து அந்த சைடு போகும்போது உங்களையே ஐ ட்ராக்கிங் பண்ணி எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ கஸ்டமைசேஷன் கூட கிரேசி லெவல்ல இருக்கு. எப்படின்னா யூசர் டிசைன் பண்ணிக்கலாம், ஹைட், கலர், ஈவன் வாய்ஸ். இது எத்திக்கல் சைட்ல ரொம்ப கொஸ்டின் எழுப்பிட்டு இருக்கு. என்னன்னா இது ரியலா இருந்தா பரவாயில்ல, ஆனா அது ரொம்ப ரியலா இருக்கே அப்படின்னு. மெயின் டிபேட் என்ன தெரியுமா? Can a robot consent? அதாவது ரோபோ இதுக்கெல்லாம் சம்மதிக்குமா? அதுக்கு உயிர் இல்லை இல்லையா? சோ அது கண்டிப்பா சம்மதிச்சுதாகணும். ஒருவேளை அதுக்கு ஃபீலிங்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இது சம்மதிச்சிருக்காது. இப்போ இது மனுஷனோட பிஹேவியரை அஃபெக்ட் பண்ணுமா, எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப் வியூல? அண்ட் அனதர் இஷ்யூ என்னன்னா gender design bias. Most robots look like female ஃபிகர்ல தான் இருக்கு. ஃபெமினிஸ்ட் குரூப் ஆர்கியூ பண்றாங்க இது அப்ஜெக்டிஃபிகேஷன் மாதிரி ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்னு. அண்ட் இமோஷனல் அட்டாச்சும் கூட இருக்கு. சில people already fall in love with the robots, அவங்க கம்பேனியன் கூட. சோ இது ஃபியூச்சர்ல மென்டல் ஹெல்த் இம்பாக்ட் கொடுக்குமா அப்படிங்கிறது இன்னைக்கும் ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் டிபேட் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன தெரியுமா? இது குழந்தைங்க மாதிரி ரோபோட் செஞ்சு விற்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்க சைல்ட் லைக் ரோபோட்ஸை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஜப்பான்ல பாத்தீங்கன்னா சில பீப்பிள் ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு இமோஷனல் சப்போர்ட்டுக்காக. இந்தியால சுச்சுவேஷன் வந்து டிஃபரெண்ட். ஏன்னா நம்மளுக்கு ஃபேமிலி சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கனால. ஆனா இது எப்போ மாறும்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? தமிழ் கல்ச்சர்ல பார்த்தா லவ், மேரேஜ் அண்ட் இமோஷன்ஸ் எல்லாமே ஹியூமன் வேல்யூஸோட மிக்ஸ் ஆயிருக்கு. சோ ரோபோட் பார்ட்னருக்கு கான்செப்ட் சவுண்ட் கேட்கும்போது தமிழ் பீப்புளுக்கு ஷாக்கா தான் இருக்கும். பட் if robot comes இந்த எமோஷனல் கம்பேனியனுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா elders, single people maybe accept பண்ண சான்சஸ் இருக்கு. ஆனா ரொமான்டிக் ரோபோட் கான்செப்ட்டுக்கு அப்போசிஷன் வரும். ஏன்னா நார்மல் குரூப் அண்ட் ரிலீஜியஸ் குரூப்னால. ஸோ நம்ம டியூட்டி டிஸ்கஸ் பண்றது, எஜுகேட் பண்றது, ஜட்ஜ் பண்றது இல்ல, இதை ஸ்டாப் பண்றது. ஸோ ஃபியூச்சர்ல எம்பதியை டெவலப் பண்ணி ரோபோட்ஸ் வந்து இமோஷன்ஸை லேர்ன் பண்ணிக்க சான்ஸ் இருக்கு. மேபி டென் இயர்ஸ்க்கு அப்புறம் மனுஷனோட ஹார்ட் பிரேக் ரோபோட்ஸ் சரி பண்ணுமா, இல்ல அதுவே ஒரு ஹார்ட் பிரேக்கு காரணமா இருக்குமாங்கிறது ஃபன்னி கொஸ்டினா இருந்தாலும் இது ஒரு சீரியஸான கொஸ்டின். ஃபியூச்சர் ரிலேஷன்ஷிப் டெஃபினிஷன் சேஞ்சே ஆயிடும். ஹியூமன் பிளஸ் ஹியூமன் போய் ஹியூமன் பிளஸ் மெஷின் ஆயிடும். சோ மென்டலாவும் எத்திக்கலாவும் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும். ஏன்னா இதோட ஏரா எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. டெக்னாலஜி நல்லதா கெட்டதான்ட்டு போய் டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. சோ பாக்குற நீங்க இந்த மாதிரி ஒரு ரோபோட் கம்பெனியனை அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு காமெண்ட்ல சொல்லுங்க. நார்மலா மனுஷங்க பண்ணக்கூடிய விஷயத்த ரோபோட் பண்ணுச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.